ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. என்னடா பாட்டெல்லாம் பாடி ஆரம்பிக்கிறேன்னு பாக்குறீங்களா நேர்களே? முதல்ல நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாட்டு யாருக்கு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு தான். ராம ஆண்டாலும் சரி, ராவண ஆண்டாலும் சரி, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. என் வாழ்க்கை நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க. ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சி. 10ஆம் இடத்துல ராகு. தொழில் அமைஞ்சா ராஜயோகம் தானே. தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் கிடைச்சா அவர் தானே ராஜா. யாரு ஆண்டா நமக்கு என்ன? நம்ம ஆள போறோம், நம்ம ஜெயிக்க போறோம், அவ்வளவுதான். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டா அங்கங்க இந்த விட்ட குறை தொட்ட குறை மாதிரி அங்க பிசுறு பிசுறா இருக்கும் பிரச்சனையெல்லாம். ஒரே பிரச்சனையா இருந்தா பரவாயில்ல, சமாளிச்சிடலாம். இங்கிட்டு தொட்டாலும் பிரச்சனை, அங்கிட்டு தொட்டாலும் பிரச்சனை. பண பிரச்சனை, உடல் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, சொந்தத்துல பிரச்சனை, பந்தத்துல பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா நம்ம ராகு கேது பெயர்ச்சி எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் 10ல வந்துருவார், 11ல வந்துருவார், சாரி 10ல இருக்கார். இப்போ 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு செய்யற தொழில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கிட்ட அந்த பாட்டை பாடி ஆரம்பிச்சிருக்கேன் நான். சந்தோஷமா ஜாலியா அந்த கஷ்டம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில இருந்து அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல பலன் கிடைக்கும் போது சந்தோஷம் தானே. ஒரு வீடு கட்ட முடியாம இருந்தியே, கண்டிப்பா அதற்கான உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். கடன் சுமை அதிகமா இருக்கு, அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், குறையிறதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும். தொழில ரொம்ப நஷ்டம், கண்டிப்பா விருத்தியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். உடல் தொந்தரவு இருக்க, கண்டிப்பா அதுக்கு நல்ல மருத்துவர் கிடைச்சிருவார். ஏன் நான் மருத்துவர் கிடைச்சிருவாருன்னு சொல்றேன் அப்படின்னா, நோய் தீந்துரும் அப்படின்னு சொன்னா அது வந்து போய் மருத்துவர்கிட்ட போகணும். நோய் தீரணும், உடல்ல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா சரியான ஆளை போய் பார்த்தா தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சரியான ஒரு மருத்துவரை நீங்க அணுகக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த வருடம் 2025 ஏப்ரல் 26. சிம்ம ராசியில கேது பகவானும் கும்ப ராசியில ராகு பகவான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது நல்லது செய்யும். ஏன்னு சொல்லுங்க?
சிம்மத்துல மகா நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும், அது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த ராசியில கேது பகவானுடைய நட்சத்திரம் இருக்கு. கும்பராசியை பார்த்துட்டோம் அப்படின்னா இங்க சதய நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அது யாரு? ராகுவுடைய நட்சத்திரம் தான். இவர்கள் நட்சத்திரம் இருக்கும் வீட்டிற்கே இவர்கள் செல்லும் போது அந்த இடத்தினுடைய அந்த பலனை அப்படியே கொடுப்பார்கள். ஒவ்வொரு லக்கணத்துக்கு பொறுத்து, ஒவ்வொரு ராசிக்கு பொறுத்து, லக்கணத்துக்கும் பொருந்தும், ராசிக்கு மட்டும் இல்லை லக்கணத்துக்கும் பொருந்தும். லக்கணத்துக்கும் நீங்க வந்து எனக்கு வந்து வேற ராசியா இருக்கு, ரிஷப லக்கணமா நீங்க உங்களுக்கு பொருந்தும், ரிஷப ராசியா உங்களுக்கு பொருந்தும். ரிஷப ராசியில ஒரு கிரகம் நின்று தசை நடத்துதா இது உங்களுக்கு பொருந்தும். எனக்கு நடந்துச்சு நான் வேற ராசி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கண்டிப்பா நீங்க பாருங்க, உங்களுடைய திசைநாதனோ இல்ல உங்க அந்த திசை நடத்தக்கூடிய நட்சத்திர அதிபதியோ இந்த 10ஆம் இடத்து சம்மந்தப்பட்டு அந்த ரிஷபத்தை சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ரிஷபத்துடைய தொடர்புல இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழ்ந்தே தீரும். ராஜயோகம் தரக்கூடிய ராகு. சரி, கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடம் கூட நீங்க ஒரு பூமி வாங்கணும் அப்படி வீடு கட்டணும் அப்படின்னா அது பிரம்மாண்டமா அமையும். இந்த பார்ப்பாங்க இல்லையா, இப்ப நம்ம ஒரு இடம் வாங்க போறோம், யாருக்கு அந்த இடம் யாருடைய இடம்னு கூட நமக்கு தெரியாது, சரியா பட்டாவுடைய இதெல்லாம் சரியா இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறோங்க, அவ்வளவுதான். மற்றபடி யோகங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அதே நேரங்களில் உங்க ஜாதகத்துல ஏதாவது யோகத்தை தடை செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிற ஒரு முறை ஒரு ஜோதிடத்தை கொடுத்து தெரிஞ்சுக்கிறோங்க. ஃபர்ஸ்ட் யோகம் இருக்கே வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதிரில உட்கார்ந்துருந்தோம்னா வேலையாகாது. நம்மளும் ஒரு முயற்சி இருக்கணும். நம்ம வேலையை நம்ம சரியா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய யோகம் வேலை செய்யும். நம்ம யோகத்தையே நம்பி உட்கார்ந்திருந்தாலும் வேலையாகாது. அதனால ஒரு முறை என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை போய் ஒரு முறை ஒரு ஜோசியத்தை கொடுத்து, உங்க ஜோசியத்தை கொடுத்து, எனக்கு இப்ப நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி நல்ல யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்றாங்க, அந்த யோகத்தை தடை செய்யற மாதிரி ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமான விஷயம். அப்ப ஒரு கிரகம் உங்களுக்கு தடை செய்யுது, ஒரு தோஷத்துல இருக்கு, இல்ல அந்த ராகு கேது உங்க ஜாதகத்துல ஒரு தோஷத்துல இருக்காரு, சரியான நட்சத்திரத்துல இல்ல, அவர் சரியா அந்த யோகத்தை கொடுக்க முடியாத நட்சத்திரத்துல இருக்காரு, அந்த ஸ்தானத்துல இருக்காரு நீங்க பிறப்பு ஜாதகத்துல, அதற்கு என்ன நிவர்த்தி? அந்த நட்சத்திரம் நடக்கிற திசை நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. ஒரு பரிகாரம் நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த தோஷமான கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரம் கொடுத்த அதிபதி எங்கே இருக்கார் கோச்சாரத்துல, இந்த கோச்சாரத்துல ரெண்டு கிரகத்தையும் கொண்டு வந்துதான் பரிகாரம் சொல்லணும். நீங்க இருக்கிற இடத்தையே பார்த்துட்டு பரிகாரம் பண்ணி அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாது. இப்ப நீங்க பிறந்த ஊர் காரைக்குடின்னு வச்சுக்கிறோங்க, சென்னைக்கு வந்து நீங்க பொழைக்கிறீங்க, எது உங்களுக்கு வேலை செய்யும்?
பிறந்த ஊர்லயே உங்களுக்கு சொல்லுவாங்களா தொழிலதிபர்னு சொல்லுவாங்க. இங்க வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடி கட்டி சென்னையிலங்க, சென்னையில ஒரு தொழிலதிபருங்க, 10 கடைக்கு ஓனருங்க, 100 பேருக்கு மேல வேலை பார்க்குறாங்க. காரைக்குடிக்காருங்க, சொந்த ஊரு காரைக்குடி, தொழில் செய்யற இடம் சென்னை. இதை கோச்சாரம். நம்ம பிறக்கிறது எங்க இருந்தாலும் பிறக்கலாம், எங்க நம்ம செயல்படுறோம், எந்த இடத்துல செயல்படுறோம், அதைத்தான் நம்ம வச்சு பரிகாரத்துக்கு சொல்லணும். அப்படித்தான் நான் சொல்றேங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையை வச்சு, ஜாதகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோடைய ஆதிக்கத்தை வச்சு, இப்போ உள்ள இதை வச்சு சொல்றதான் பரிகாரம். அந்த பரிகாரம் வந்து 100க்கு 100 வேலை செய்யும். நாகதோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, பரிகாரம் பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதே கோச்சாரத்திலேயே நாகதோஷம் வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்குது. இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கு. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரிஷபராசியில பிறந்தவர்கள் அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த காலகட்டத்தை சரியாக அனுபவம் செய்ய வேண்டும், நீங்க அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய கடமையை நீங்க சரியா செய்யணும். என்ன, நீங்க வேலைக்கு போறீங்களா, வேலைக்கு சரியா போங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துறீங்க, முதல் வேலை அதை செய்யுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது ஒரு யோகத்தை கொடுக்கிறாரு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து துர்கா நாமம் இல்ல சிவநாமத்தை சொல்லணும். துர்கா நாமம் இல்ல சிவநாமத்தை சொல்லணும். சர்ப்பத்துடைய மந்திரங்கள்லாம் இருக்கு, நாகராஜா காயத்ரி மந்திரங்கள்லாம் இருக்கு. பாம்பன் சுவாமிகள் கொடுத்த எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஸ்லோகங்க பதையே நமோ நமக அதெல்லாம் வரும் இல்லையா, இதெல்லாம் நீங்க படிங்க. பாம்பன் சுவாமிகள் எழுதப்பட்ட வரிகள்ல ஏதேனும் ஒரு ஸ்லோகத்தை எடுத்து நீங்க செய்யுங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். அதே போல வந்து பாம்பாட்டி சித்தர் வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கிறேங்க. நீங்க போனீங்கன்னா மருதமலை, மருதமலை அடிவாரத்துல வந்து பாம்பாட்டி சித்தர் அங்க அந்த படம் வச்சு அங்கே நாகங்கள்லாம் இருக்கும். முருகனை தரிசனம் பண்ணிட்டு பாம்பாட்டி சித்தரை வழிபடுங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க ரிஷபராசி அன்பர்கள், பெரிய மாற்றத்தை நிகழும். அதே போல முடியாதவங்க உங்க ஊருக்கு அருகாமையில நாகரை பிரதிஷ்டை பண்ண கோயில்ல நாகரை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அங்கே போய் ராகு காலத்துல பால் அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா யோகம் கிடைக்க போகுது இல்லையா, நேரம் கிடைக்கும் போது பண்ணுங்க.
அதிர்ஷ்டங்கிறது அதிர்ஷ்டம் வரும் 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 நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா வராது. அதுக்கு பேரே பாருங்க, அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தான் வரும். வரணும்னு நினைச்சா அது நினைக்கணும், நம்ம உழைப்பை கொடுக்கணும். இப்போ ஒருத்தர் உழைக்காம அதிர்ஷ்டம் வராது. ஒரு விஷயத்தை பிடிக்கணும் அப்படின்னா அவருடைய முயற்சி இருக்கணும், விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி பண்ணும்போது அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு உங்க பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், உங்க பக்கம் யோகம்தான். அதான் சொன்னேனே, ராவே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு ஒரு பாட்டை பாடிட்டு உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன அடுத்தவங்க பிரச்சனையும் நமக்கு வேணாங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை நம்ம காதுல கேட்க வேணாம். அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிட்டு தானே ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல இறக்கத்துல ஆனவங்க இதுதான் காரணம். மற்றவங்களுக்காக உதவ போய், மற்றவங்களுக்காக போய் நின்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பதவி இழந்து தொழில முன்னேற்றம் இல்லாம, நல்லது நினைக்கலாம், நல்லது செய்யலாம். பசியோட வர்றாங்களா சாப்பாடு கொடுங்க. மருத்துவமனையில சேர்த்திருக்கோம் உதவி செய்யணும், நீங்களே ஏதாவது மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க. இப்படி நல்ல விஷயத்தை தேடி செய்யுங்க. தர்மங்க. இப்படி வரவங்க அதே போல வந்து சிலவங்க இந்த கேட்டாங்க, இரவு நேரத்துல வந்து ஒருத்தர் காசு கேட்டாரு, நான் இரவு நேரத்துல கொடுக்குற பழக்கம் இல்லை அப்படின்னு. அந்த தவறு செய்யாதீங்க. இரவு நேரங்கள்ல பணம் ஒருத்தர் கேட்குறாங்கன்னா அது அவசரத்துக்கு மட்டுமே தான் இருக்கும். அதை நீங்க கேட்டுக்கணுங்க. ஒன்றும் மருத்துவ செலவா இருக்கும், இல்லை எங்கேயாவது மாட்டிக்கிட்டு அவர் கையில காசு இல்லாத நேரங்கள்ல தவிப்புல மன தவிப்புல கேட்கறதுக்கு தான் நேரம். மற்றபடி இரவு நேரங்கள்ல தேவையில்லாம யாரும் காசு கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாலும் ஒரு முறை எதுக்குன்னு கேளுங்க. இந்த ரீசன் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களால முடிஞ்சா நீங்க கொடுங்க, அது உங்களுக்கு பெரிய புண்ணியம். மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி யாரு கேட்டாலும் உங்க கையில வந்து ஒரு 10,000 கேட்கிற 10,000 என்னால இல்லை, தெரிஞ்சவங்க தான் கேட்பாங்க, தெரியாதவங்க 10,000 கேட்க மாட்டாங்க. ஒரு 500 ரூபாய் அது குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு ரூபாய் கொடுத்துருங்க. ஏன்னா மருத்துவத்துக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு காணி நீங்க கொடுத்தா ஆகணும். ஏன்னா எல்லாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தன் வந்து கேட்கறான்னா உன்னுடைய கர்மா அவனு விலக போகுது, அவங்கதான் வந்து உன்னைய வந்து கேட்பாங்க. நம்மளை வந்து கேட்கறாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தீர்வாக போகிறது. நம்ம எங்க பணம் எப்படி வரும்னு தெரியாது, அதே மாதிரி எப்படி போகும்னு தெரியாது. இன்னைக்கெல்லாம் மருத்துவமனைக்கு போனவங்க கேட்டா பணம் என்னங்க லட்சக்கணக்கில்ங்க பணம், என்ன அது எப்படிதான் போச்சுன்னு தெரியல, அந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் இருக்கு இல்லையா? நமக்கு வரக்கூடிய லட்சுமி ஸ்தானம். ஏன்னா ஏன் இந்த லட்சுமி ஸ்தானத்தை பேசுறேன், சுக்கிரன் தாங்க அதுக்கு அதிபதியே. லட்சுமி, சுக்கிரனுக்கு அதிபதி யாரு? லட்சுமி, மகாலட்சுமி. அதனால ரிஷபராசியில பிறந்த அன்பர்கள் ஒரு முறை வந்து மலை கோவிலுக்கு நீங்க ஒரு முறை போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு பாம்பாட்டி சித்தர் வழிபாடு பண்ணிக்கிறீங்க, ரொம்ப உத்தமம். ராகுக்கு இது பயிற்சிக்கு முன்னாடி போய் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். எண்ணிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு. மனக்குழப்பம், மனப்பாரம், மன கஷ்டம் எல்லாம் தீர்ந்துருங்க. சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. ஒரு வினாடி ஒரு நிமிஷம் கூட உங்களுடைய வாழ்க்கையை யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க பிள்ளைங்களுக்காக, உங்க தாய் தந்தைக்காக, உங்க மனைவிக்காக, உங்களுடைய கணவருக்காக. ஏன்னா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு பட்ட தூள், அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. நல்லது நடக்கட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க புதுசா பார்க்குற அன்பர்களாக இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.